குருவணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நம சிவாய. சிவாய நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது காகத்திற்கு உணவு வைப்பதன் அவசியம் என்னவென்று தெரியுமா? வாங்க பார்க்கலாம். காலையில் உணவு அருந்துவதற்கு முன்பு முதலில் காகத்துக்கு வைத்த பிறகே சாப்பிடும் பழக்கம் பலருக்கும் உண்டு. அதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? காகத்திற்கு ஏன் நாம் உணவளிக்க வேண்டும் என்ற காரணத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். காகம் சனி பகவானின் வாகனம். யமலோகத்தின் வாசலில் காத்திருக்கும் யமனின் தூதுவன் என்று காகம் சொல்லப்படுகிறது. நாம் சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு கைப்பிடி உணவை காகத்திற்கு வைக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். நமது முன்னோர்களின் ஆன்மா இறந்த பிறகு தான் வசித்த இடத்திற்கு திரும்பி வரும். அவ்வாறு வரும்போது காக்கை ரூபத்திலேயே வரும் என்று கூறுவார்கள். அதனாலேயே காக்கைக்கு சாதம் வைப்பது மிகவும் முக்கியம். இதை தினமும் செய்ய முடியவில்லை என்றால் அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்களில் முன்னோர்களின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. அவர்களின் ஆசியால் தான் நாம் நிம்மதியாக வாழ முடிகிறது. அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டுதான் தினசரி காகத்திற்கு உணவளிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். காகத்திற்கு உணவளிக்கும் போது அது தனது கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்கிறது. இதை பார்க்கும்போது நாமும் காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. காகத்திற்கு மிக்சர், திராட்சை, இனிப்பு, பிஸ்கெட் போன்றவற்றை தரலாம். குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் பிறக்கும். காகங்களுக்கு சாதம் வடித்ததும் முதல் சோறு வைப்பது என்பது சிறப்பு. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காகம் வந்து கரைந்தால் எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்காமல் கையை கழுவிக்கொண்டு புதிய சாதத்தை காகத்திற்கு வைப்பது சிறப்பாகும். முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவர்கள் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வழங்குவது மிகவும் நன்மையை தரும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வணக்கங்கள்.